இல்லை, எனக்கு கிடைச்சிருக்கிறதுல வந்துட்டு ஒரு நூறு கேள்வி பதிலில் ஒரு நாற்பது சதவீதம் கூட சரியாக அவர் தாண்டலை அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
நூறுக்கு நாற்பது மார்க் கூட எடுக்கலையா?
இல்லை, அங்கே என்னென்னா கூட்டம் அதிகமாக இருப்பதை பற்றி அறிவுறுத்தல் ஏதாவது உங்களுக்கு வந்திருந்ததா? ஆம், இல்லை. அறிவுறுத்தலை மீறி நீங்கள் அந்த இடத்துக்கு சென்றீர்களா? ஆம், இல்லை. இதில் நீ எங்கே போனாலும் மாட்டிப்ப.
ம்.
இதுதான் சிபிஐ யுக்தி. இதுக்கு மேலே வந்து அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தியமும் கொடுத்துருக்காங்க. புளியர்னு ஒரே அடி. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க, edappadipalanisamy அவர்கள் புதிய கட்சி கூட்டணிக்கு தயார் இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறார்.
அப்படியா?
பார்த்துருப்பீங்க பார்த்துருக்கீங்க நீங்கள்.
ம். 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 ஆமா.
இப்போ புதிய பெரிய கட்சி அது, புதிய பெரிய கட்சி எது?
சரி. தவெக தான்.
ம் ஆ உங்களையும் கூட தான் சிபிஐ விசாரணை மேலே நடத்திட்டு கீழே கத்தியை வச்சு, புரியுதுல்ல,
ஆனா வருவாரா? இன்கம் டாக்ஸ் வந்து மேல ரெய்டு விடும்போது கீழ கத்திய வச்சு அறுபது தொகுதி வாங்குனாங்க.
உங்களுக்கும் நடந்தது.
ம்.
நீங்கள் எப்படி சரண்டர் ஆனீங்களோ மிஸ்டர், அப்படி தான் இவரும் சரண்டர் ஆனார்னு வரும். இதுதானே உலகத்தில் நடக்கிறது.
That's all your honour அப்படின்ட்டு போயிருவாங்களா?
அவ்வளோதான், முடிஞ்சு.
என்ன ஆனாலும் பரவால்ல.
ம்
என் படம் வரலன்னாலும் பரவால்ல.
ம்
நான் வந்து எந்த காரணத்த கொண்டும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டேன்னு விஜய் உறுதியா நின்னுட்டாரு அப்படின்னா என்ன ஆகும்?
ம் ம் ஒன்றாகாது, ஒன்று ரெண்டு மூணு ரெய்டு வரும்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக விஜய் அவர்களை சிபிஐ நேற்று ஏழு மணி நேரத்துக்கும் மேலாக விசாரணை செஞ்சிருக்கிறாங்க. அந்த செய்தியை பார்த்தீங்களா? அது தொடர்பா உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, எனக்கு கிடைச்சிருக்கிறதுல வந்துட்டு ஒரு நூறு கேள்வி பதிலில் ஒரு நாற்பது சதவீதம் கூட சரியாக அவர் தாண்டலை அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
நூறுக்கு நாற்பது மார்க் கூட எடுக்கலையா?
இல்லை, அங்கே என்னென்னா ஆம், இல்லை, எஸ் ஆர் நோ, இந்த இந்த கண்டென்ட் சொல்லி நீங்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு சென்றீர்களா?
ம்.
ஆம், இல்லை. அதற்கு முன்பாக இந்த நேரத்தை நீங்கள் அறிவித்திருந்தீர்களா? ஆம், இல்லை. இந்த நேரத்துக்கு அறிவித்து விட்டு இந்த நேரத்துக்கு நீங்கள் சென்றீர்களா இல்லையா? ஆம், இல்லை. காவல்துறை தரப்பில் உங்களுக்கு அறிவுறுத்தல் ஏதாவது கொடுக்கப்பட்டதா? ஆம், இல்லை. அறிவுறுத்தலை நீங்கள் மீறினீர்களா? இல்லை, ஆம். இது வந்துன்னு பிறகு வந்துட்டு தொலைபேசி வழியாக காவல் அதிகாரி ஏதாவது தகவல் கொடுத்தார்களா உங்களுக்கு? ஆம், இல்லை.
கூட்டம் அதிகமா இருக்கு, உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
அப்புறமா இன்னொரு கேள்வி வந்து, கூட்டம் அதிகமாக இருப்பதை பற்றி அறிவுறுத்தல் ஏதாவது உங்களுக்கு வந்திருந்ததா? ஆம், இல்லை. அறிவுறுத்தலை மீறி நீங்கள் அந்த இடத்துக்கு சென்றீர்களா? ஆம், இல்லை. இதில் நீ எங்கே போனாலும் மாட்டிப்ப.
ம்.
இதுதான் சிபிஐ யுக்தி. இதுக்கு மேலே வந்து அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தியமும் கொடுத்துருக்காங்க. புளியர்னு ஒரே அடி.
சொல்லுங்க.
இவருக்கு இல்லை, இவர் மாதிரி இங்கே வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
பக்கத்தில் ஒரு கேபினில் அது வேணும்னு உளவியல் சிக்கலை ஏற் உளவியல் தாக்குதல் அதை வந்து சிபிஐ நடத்தும்.
சரி.
அது மிகப்பெரிய விஐபியை வச்சு நடத்திட்டு இருக்கும்போது அவங்க ஒரு அவங்க ஒரு மென்டல் மென்டல் மனநிலையோடவே அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அவங்க வந்து கேள்வி கேட்க ஆள் இருக்காது.
சரி.
இப்படி தான் அவங்க ஆர்டர் பண்ணி அப்படியே வந்து வந்து கேட்டு அதே நினப்பிலே இருந்துட்டு இருப்பாங்க. குறுக்கு மறுக்கெல்லாம் பேசினா பிடிக்காது, கேள்விக்காது, சினிமாத்தனமாக வளர்ந்த போக்கு இதெல்லாம் இருந்திருக்கும்ல. இவர் எப்படி பண்ணால் அவர் சரி புரிஞ்சுப்பாருன்றதுக்காக பெரிய ஒரு அவர் ஏதோ ஒரு பெரிய கிரிமினல் வழக்கத்தில் ஆள் நல்லா கலருங்களமா நல்லா வெரி விஐபி அது மாதிரி தான் இருக்காங்க. உட்கார வச்சு விசாரிச்சுட்டு இருக்கிற ஒரு கட்டத்தில் புலேர்னு ஒரே அடி தொப்புன்னு ஆள் கீழே விழுறாரு.
பக்கத்துல இருந்தவருக்கு. ஆ. ஓகே.
அதிர்ச்சியில் பார்க்குறாரு இவர்.
ம்.
சார் நீங்கள் நம்ம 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 கண்டினியூ பண்ணலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர், நீங்கள் பாருங்கள். இதான் புரியுதுல்ல உங்களுக்கு என்ன காட்டுறாங்கன்னு.
புரியுது, புரியுது, புரியுது.
இந்த இது நடந்ததாக சொல்கிறார்கள். இதெல்லாம் வந்து கேள்வி நிறைவாக திரும்ப விசாரிக்கணும். ஏன்னா இப்போ கேட்டுட்டு வச்சுக்குவாங்க, அதை வச்சுட்டோன்னே நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்க என்ன டிக் பண்ணீங்கன்னு தான் தெரியாது.
ஆமா.
அதிலிருந்து எங்கெங்கெல்லாம் வந்து இன்னும் என்னென்ன கேள்வி கேட்கலாம்னு இன்னொரு கேள்வியை தயார் பண்ணுவாங்க. அதற்கு இன்னொரு நாள் வர வச்சு விசாரிப்பாங்க.
பதினாறாம் தேதி வர சொல்லியிருக்காங்க.
அதில் நீக்கி நடத்துகிறதா இருந்தது. இவர் தான் பொங்கல் முடிச்சுட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு பதினாறாம் தேதி டைம் வாங்கின்னு வந்துட்டார் இப்போ சென்னைக்கு.
ஆமா.
இப்போ இந்த கேள்விக்கு அந்த கேள்விக்கும் வரக்கூடிய வித்தியாசத்தை வந்து மூணாவது கட்டத்தில் கொக்கி பிடி போடுவாங்க.
சரி.
அதான் சிபிஐனுடைய மெத்தட் அது. அப்போ அவர் கிட்டத்தட்ட வந்து லாக் ஆகிட்டாருன்னு தான் அர்த்தம்.
ம்.
இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க, edappadipalanisamy அவர்கள் புதிய கட்சி கூட்டணிக்கு தயார் என்ற மாதிரி ஒரு அறிவிப்பை சொல்லியிருக்கிறார்.
அப்படியா?
பார்த்துருப்பீங்க பார்த்துருக்கீங்க நீங்கள்.
ம். ம், ம். ஆமா.
இப்போ புதிய பெரிய கட்சி அது, புதிய பெரிய கட்சி எது?
சரி. தவெக தான்.
ம் ஆ கிட்டத்தட்ட அதுதான், வேற வழி இல்லைன்ற மாதிரி தான் இப்போ நிலைமை அங்கே வந்திருக்குது.
ஆனா வருவாரா? வருவாரா? ம்.
ஏன்னா ம்
ஏன்னா, ஏன் ஏன் இந்த சந்தேகமான கேள்வி வருது அப்படின்னா, அவர் வந்து பாஜகவ தன்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா அறிவிச்சுட்டாரு.
ம் ம் ம்
அதுக்கப்புறமும் கூட பாஜக இருக்கிற இந்த அதிமுக கூட்டணிக்குள்ள அவர் வருவாருன்னு நாம எப்படி எதிர்பார்க்க முடியும்?
தம்பி காலம் முழுக்க ஆரிய பார்ப்பன இந்துத்துவா எதிர்ப்பு அப்படின்ட்டு அதே ராஜாஜி காலை பிடிச்சிருந்தானே கோட்டையில் போய் நாங்கள் உட்காந்தோம்.
ம். சரி, கருணாநிதியும் கூட பாஜக கூட கூட்டணி வச்சாரு.
அதான் சொல்லுங்கள், இந்திரா காந்தியை வந்துட்டு இந்த இந்திரா காந்தியும் இந்த காங்கிரஸையும் வேரோடும் வேரோடி மண்ணோடும் புதைக்கிறதுக்கு தான் இந்த கருணாநிதி உயிரை வச்சுக்கிட்டு ஒன்று இருக்கிறான், இல்லைன்னா எப்போவே செத்து போயிருப்பான்னு சொல்லிட்டு பேசினவர் தானே திரும்ப நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி.
ம்.
இது அரசியல், இதெல்லாம் சகஜம் தம்பி.
ம்.
அவர் இப்படி பேசினார், ஏன் திரும்ப போயிட்டாருனாக்கா சூழ்நிலை அதுதான். ஒரு கூட இருக்கிற டீம் எல்லாம் ஒரு ஒரு பிளான் பண்ணுது. என்னன்னா தொடக்கத்தில் பி டீமாக உள்ளே போகிறாங்க திமுகவில் வந்துட்டு எந்த விதத்துலையும் ஒரு அதிமுகவுக்கு போயிடக்கூடாது, மூன்றாவது கூட்டணியாக இருந்துடணும். அப்போ அ திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுலாம் அதிமுகவுக்கு மொத்தமாக போகாது, விஜய் பக்கம் கொஞ்சம் போகும், நம்ம தப்பிச்சுக்கலான்றது தான் திமுகவுடைய பிளான்.
ம், ம்.
அதனால தான் புஸ்ஸி ஆனந்த் அவரு திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக தான் உள்ளே போகிறேன்னு தான் சொல்ல வராங்க.
சரி.
ஆதவ அர்ஜுனும் அந்த மாதிரி தான் போனதாக சொல்ல வராங்க. இவங்கெல்லாம் போயிட்டு முதல்ல ஒரு பிளான் இருந்தது பி அப்படின்னு சொல்கிற மாதிரி சீமானும் இவரும் தனியாக சேர்ந்து பண்ணுறதுன்னு, அதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தடுத்ததே புஸ்ஸி ஆனந்தரும் ஆதவ அர்ஜுனும் இவங்கெல்லாம் சேர்ந்து தான்.
ம்.
எந்த சீமானுக்கிட்ட வந்து அரசியல் வகுப்பு எடுத்துக்கிட்டாரோ, தம்பி இது வந்து மீன்கள் கொஞ்சி விளையாடுற மீன் குஞ்சுகள் விளையாடுறது இடம் இல்லை, பெரும் முதலைகள் வந்து இருக்குது, அரசியல் தெரிஞ்சுக்கன்னு சொன்னார்.
முதலைகள் இருக்கும்.
நீங்கள் நக்கலாக அவரே முதல் கூட்டத்திலே நக்கல் பண்ணி பேசி டயலாக் கூட்டிங்க, புரியுதில்ல? அதே டயலாக்கை அவருக்கு பேசி நக்கல் பண்ணீங்க. இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்க. இந்த கூட்டம் எல்லாம் ஒன்று கொண்டு போயிட்டு திமுகவுக்கு வேலை செய்யறதுக்கு வந்து கடைசியாக பாஜக நீங்கள் இவங்க தான் போட்டாங்க, சிபிஐ விசாரணை தான் வேணும் போட்டாங்கல்ல.
ஆமா.
இப்போ உச்ச நீதிமன்றத்துடைய கண்காணிப்பில் இந்த விசாரணை நடக்குது.
எஸ்.
கண்காணிப்பில் இருக்கிறப்ப தப்பு நடக்க வாய்ப்பில்லை. அழகாக லாக் பண்ணி இவங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு அறிவுறுத்தல் காவல்துறை தரப்பில் நடந்திருக்கிறது. அதை மீறியது ஏன்? பதில் கேட்டால் ஆதவ அர்ஜுன் ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன சொல்லிட்டாரு அவர், நான் அந்த இடத்த தேர்வு செய்ததும் அந்த தேதியை வாங்கினது மட்டும்தான் நான், மீதி எனக்கு தெரியாதுன்னுட்டார் அவர்.
ம்.
அடுத்தது இப்போ ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்லியிருக்கணும்? நிர்மல் குமாரா ஆதவ் அர்ஜுனும் ஏதோ ஒன்று சொல்லணும் இல்லை?
ஆமா.
இப்போ அவங்க சொல்லிட்டு இருப்பாரு எனக்கு இது தெரியாதுன்னா அப்போ நடத்துனது அடுத்தது யார்? விஜய் தானா?
ம்.
நீங்கள் உங்கள் நீங்கள் இதில் ஆர்டர் போடுறீங்களா, அவர்கள் சேர்ந்து உங்களுக்கு ஆர்டர் போடுறாங்களான்ற கொஸ்டின் உள்ளே இருக்குது.
புரியுது.
கட்சி தலைவர் நீங்கள் வழி நடத்துறீங்களா, உங்களை அவங்க வழி நடத்துகிறாங்களா? ஆம் இல்லைன்னு நீங்கள் எதை தேர்ந்தெடுத்து சொல்லுவீங்க?
சரியான கேள்விதான். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் எல்லாம் அவங்க புஸ்ஸி, அ நிர்மல் குமாரு, ஆதவ் அர்ஜுனா தான் வராங்க.
புரியுது? இப்போ இதை வழி நடத்தியது நீங்களா அவர்களான்னு கேட்டாக்கா, இல்லைங்க நான் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, அவங்க தான் வழி நடத்தினா டிக் பண்ணுவீங்களா?
ம்.
எங்கே பார்த்தாலும் நீங்கள் மாட்டிக்கிறீங்க.
மாட்டிக்கிறீங்க.
சுற்றி வளைச்சி நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்தீங்கன்னா, அதாவது அந்த கூட்டணிக்குள்ளே வரதா முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்க வாய்ப்பு, இல்லைன்னா இல்லைன்றது தான் கிடைக்கிற தகவலாக இருக்குது.
ம். ஆனா, அப்படி இத்தன பிரச்சனைக்கு அப்புறமும் அவர் வந்து கூட்டணிக்குள்ள வந்துட்டாருன்னு வைங்க.
ம்
சிபிஐ வச்சு மிரட்டியும், அவருடைய படத்த வெளிய விடாம தடை செஞ்சும் தான் அவர கூட்டணிக்குள்ள இழுத்தாங்க அப்படின்னு, அந்த கூட்டணிய பத்தி மக்களே வந்து கேவலமா பேசுவாங்கல்ல.
ம் மக்கள் மக்கள்னா எந்த மக்கள் சொல்கிறீங்க? அறிவாலய மக்களா? இல்லை சும்மா சொல்லுங்களேன், பொதுமக்கள் சொல்லுவாங்க.
பொதுமக்களே எடுத்துக்கங்க. சரி, அறிவாலய மக்களே எடுத்துக்கங்க.
அறிவாலய மக்கள் சொல்கிறத பொதுமக்கள் சொல்கிறதா மாற்றுவாங்க. கரெக்டாக ரெண்டும் ஒன்று.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்களையும் கூட தான் சிபிஐ விசாரணை மேலே நடத்திட்டு கீழே கத்தியை வச்சு, புரியுதுல்ல
இன்கம் டாக்ஸ் வந்து மேல ரெய்டு விடும்போது கீழ கத்திய வச்சு அறுபது தொகுதி வாங்குனாங்க.
உங்களுக்கும் நடந்தது.
ம்.
நீங்கள் எப்படி சரண்டர் ஆனீங்களோ மிஸ்டர், அப்படி தான் இவரும் சரண்டர் ஆனதுன்னு வரும். இதுதானே உலகத்தில் நடக்கிறது.
That's all your honour அப்படின்ட்டு போயிருவாங்களா?
அவ்வளோதான் முடிஞ்சு.
அ.
நீங்கள் மட்டும்தான் வீராவசம் ஏற்று போராட்டம் பண்ணீங்களா அன்றைக்கி?
ரைட்டு.
அங்கே மேலே கொண்டு வந்து அதுவும் அம்மாவை கொண்டு வந்து வச்சுட்டு விசாரிச்சுக்கிட்டு, வயதானவங்களை கொண்டு வந்து விசாரித்து மிரட்டி கீழே பேரம் சீட்டு பேரம் மேலே வந்து விசாரணை. புரியுதுல உங்களுக்கு நடந்துச்சா இல்லையா?
புரியுது, புரியுது, புரியுது. நடந்துச்சு.
அதே தான் சாமி இன்னைக்கு நடக்குது. அது நியாயம்னாக்கா அது சட்னினா இதுவும் சட்னி தான், அது தக்காளி சட்னினா இதுவும் சட்னி, அது ரத்தம்னா இதுவும் ரத்தம் தான்.
ம். அது ரத் ஆமா.
அப்படிதான் மக்கள் பார்ப்பாங்க.
ம். சரி, இப்ப அவருடைய படத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவிற்கு சென்சார் போர்டு வந்து இடையூறா இருக்கு. வழக்கத்துக்கு மாறா சென்சார் போர்டு வந்து நடந்துக்குது. நேத்து கூட வந்து பாருங்க, பட தயாரிப்பு நிறுவனம் வந்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க. உடனடியா வந்து இந்த படத்திற்கு வந்து சென்சார் போர்டு சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு மனு போட்டா, சென்சார் போர்டு உடனே போய் ஒரு கேவியட் மனு போடுது. எங்க கருத்த கேட்காம நீங்க இதுல தீர்ப்பு சொல்லக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம், நீங்களே
இப்படியெல்லாம் இதுக்கு முன்னாடி சென்சார் போர்டு நடந்து நாம பார்த்ததே கிடையாது.
இல்லை இல்லை நிறைய அம அமைதிப்படை ஆர்கே செல்வமணிக்கு நடந்து படம் அவரும் பெரும். இன்னைக்கு இவங்க ஐநூறு கோடின்றாங்கல்ல, அந்த காலத்து ஐநூறு கோடி இழந்துட்டு உட்காந்துருக்கிற ஆர்கே செல்வமணி.
ம்.
நீங்கள் ஏதோ இவருக்கு மட்டும்தான் சேர்த்துட்டு இருக்குது சினிமா துறை.
அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நீங்கள் சும்மா அந்த வரலாறுலாம் ஓட்டிகிட்டு இருக்காதீங்க.
சரி.
தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு மூணு படங்களுக்கு இதே போல் நடந்து இழுத்துக்கிட்டே போயிருக்குது. இங்கேயே வந்து கேட்டிருந்தாங்க. இது உடனடியாக இங்கேயே அப்பீல் போகிறப்ப வந்து சென்சார் போர்டு சார்பாக வந்து அப்பீலுக்கு வராங்க. இங்கே ஏன் இவ்வளோ விரைவாக நீங்கள் வரீங்கன்னு கேட்குறாங்க. இந்த வழக்கு இங்கே இருக்குது நீதிமன்றத்தில், நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் விரைந்து அனுமதி கொடுக்கறதுக்கு நீங்கள் போடுறப்ப அங்கே என்ன சொல்லுவாங்க நீதிமன்றம், அந்த கோர்ட்டில் என்ன முடிவு சொல்கிறாங்களோ கேட்டுக்கிட்டு வாங்கன்னுவாங்க.
ஆமா, ஆமா.
புரியுதுல்ல? இது அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு கூட இந்த படம் வருமா வராதா அப்படின்னு இந்த கட்டத்துக்கு போகும்.
அந்த அளவிற்கு ஆயிடுமா?
அந்த அளவுக்கு தேர்தலுக்கு பிறகு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனா விஜய் வந்து இந்த படத்த தன்னுடைய தேர்தல் முதலீடா இல்ல பார்த்தாரு.
தேர்தல் இந்த அரசியல் பிரச்சாரமே அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்குது.
ஆமா, ஆமா, ஆமா.
புரியுதுல்ல? அது முக்கியத்துவமாக பார்க்கறது. அதுக்கு தான் நீ வந்து ஒத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா அது படம் வரும், இல்லைன்னா இல்லை.
ம்.
ஆ வச்சுக்கிட்டு பேரம் பேசுது அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா காங்கிரஸாக இருந்தாலும் அது பாஜகவாக இருந்தாலும் இதை தான் செய்யும்.
ம்.
யாரும் யோக்கியம் இல்லைங்க.
சரி.
அவங்க எப்படி சிபிஐ பயன்படுத்தினாங்களோ, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்று தான்றேன்.
ஆனா அதுக்குன்னு இவ்ளோ வெளிப்படையா, பச்சையாவா?
ரெண்டு பேரும் திமுகவை எப்படி வச்சுட்டு பேரம் பேசுனாங்களோ அதே இன்னைக்கு இவரை பயன்படுத்துது பாஜக.
அ.
அதான விஷயம். இதில் என்ன பெருசாக தப்பு நடக்குதுன்னு சொல்ல வரீங்க?
ம்.
அன்னைக்கு அது தப்புன்னு நீங்கள் எல்லாம் குரல் கொடுத்துருந்தீங்கனாக்கா நீங்கள் மூடிட்டு பேசாமல் சீட்டு கொடுத்துட்டு காம்ப்ரமைஸ் ஆகிட்டீங்களே, சமரசமானீங்கல்ல, அது மாதிரி ஏன் இவர் ஆகக்கூடாதுன்ற புரியுதுல்ல?
ம், ம். ஓகே.
இதுன்னு மட்டும் தப்புன்னு எதிர்த்து மேலே வந்தீங்கன்னா எப்பா உங்களுக்கும் நடந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன். ரெண்டு பேருமே ஒன்றுன்னு நான் சொல்ல வந்தேன். அவங்க அதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க.
சரி, என்ன ஆனாலும் புரியுது. என்ன ஆனாலும் சரி.
சரி, என்ன உங்களுக்கு உடனே வந்து நீதிமன்றம் அதுக்கு தான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை, உடனே உங்கள் வழக்கு உடனே ஆ அப்புறம் பின்ன நான் அதை பேசுகிறேன், யதார்த்தத்தை பேசுகிறேங்க.
ம். வாய்ப்பில்ல வாய்ப்பில்ல. குடுக்க மாட்டாங்க குடுக்க மாட்டாங்க.
லட்சக்கணக்கான வழக்கு இன்னைக்கு உச்ச உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. வாழ்வா சாவான்றது இதை விட பெரும் உயிர் பிரச்சனையான வழக்கெல்லாம் இருக்குது. பார்த்தோம் இவருக்கு மட்டும் நேராக பண்ணணும், எனக்கு உடனடியாக உத்தரவிடுங்க, உடனே வாங்க, உங்களுக்கு உடனே காத்துட்டு உட்காந்துருக்காங்க அத்தனை பேரும், உங்களுக்கு மட்டும் நாங்கள் உடனே உத்தரவு ப்ளீஸ். இது கீழே நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் அவருடைய படத்தை உடனடியாக இது சென்சார் போர்டு இவருடைய படத்துக்கு உடனடியாக அனுமதி கொடுக்கணும், கீழே கீழே இருக்கிற அந்த வழக்கை உடனே முடிச்சுங்க, உடனே சொல்லி முடிச்சிருமா என்ன? அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கணும். புரியுதுல உங்களுக்கு?
புரியுது.
அப்படின்னா சீனியாரிட்டி பிரகாரம் வரணும்.
ம்.
உனக்கு மட்டும் முன்னுரிமை எப்படி வந்ததுன்னு மற்றவங்க கேள்வி கேட்பாங்க. சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் பணம் இருக்கிறவனுக்கு வசதி இருக்கிறவனுக்கு மட்டும் உடனுக்குடனே தீர்ப்பு வாங்கிட்டு வர முடியுது எப்படின்ற கேள்வி வருமா வராதா?
கண்டிப்பா வரும்.
கடந்த காலத்தில் முக்கிய நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் உட்காந்து பேட்டி கொடுத்தாங்களா இல்லையா?
எஸ்.
இங்கே வேற ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு நீதிமன்றத்தில், ஒரு பெரிய விமர்சனம் வந்ததா இல்லையா? அதெல்லாம் இப்போ தானே அடங்கி இருக்குது. இப்போ திரும்ப உங்களுக்காக எல்லாம் நடக்கணும்னா
புரியுது. சரி, நான் இப்ப நான் வந்து இறுதியா கேட்கிறேன்.
ம்
என்ன ஆனாலும் பரவால்ல.
ம்
என் படம் வரலன்னாலும் பரவால்ல.
ம்
நான் வந்து எந்த காரணத்த கொண்டும் பாஜக, அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டேன்னு விஜய் உறுதியா நின்னுட்டாரு அப்படின்னா, என்ன ஆகும்?
ம் ம் ஒன்றாகாது, ஒன்று ரெண்டு மூணு ரெய்டு வரும். புரியுதுல்ல உங்களுக்கு? நாங்கள் எதானே பசி எங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் தானே.
சரி.
நான் நான் புதுசாக சொல்கிறேன் நான்.
சரி. சரி, அப்படி பண்ணாங்கன்னு வைங்க.
ஆமாம், மக்கள்கிட்ட
மக்களுக்கு மக்களுக்கு அதிமுக, பாஜக கூட்டணி மேல கோபம் வருமா? வராதா?
கட்டாயம் வரும்.
அப்ப அது டேமேஜ் தானே. தெரிஞ்சா ஏன் பாஜக இப்படி எல்லாம் பண்ணுது?
அது தெரிஞ்சு பண்ணாத அந் அந்த அளவுக்கு போகக்கூடாதுன்ற மாதிரி தான் வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. புரியுதுல்ல உங்களுக்கு?
ஓகே.
அந்த அளவுக்குலாம் இவர் போக மாட்டார். அப்படி வந்து வீராவசம் பேசிட்டு வந்தாங்கன்னா ஒர்த்து இல்லை.
அந்த அளவுக்குலாம் இவரு வொர்த் கிடையாதா?
அதுக்கு அளவுக்கு காங்கிரஸ் வந்து ஸ்திரத்தன்மையோடு இருக்கணும். காங்கிரஸோட நம்பி இவர் வந்து வெளியில் வந்துட்டு அது கூட சப்போர்ட்டில் நிற்கிறதுக்காக வாய்ப்பு இருந்துச்சுனாக்கா ஓகே, இதெல்லாம் பேசலாம்.
காங்கிரஸே ரெண்டு இந்த பக்கமாக அந்த பக்கமாக இருந்துட்டு இருக்குது.
இல்ல அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
புரியுதில்ல? சொல்லிட்டாங்க, அதிலே வரணுன்றதெல்லாம் ஒன்று இருக்குது.
இருக்கு, இருக்கு, இருக்கு. ம்.
புரியுதில்ல? அதெல்லாம் நிறைய பயணிக்கணும் தம்பி. புரியுதுல உங்களுக்கு? நீங்கள் எடுத்தம் கவுத்தெல்லாம் வீரவாசம் பேசிட்டு வெளியே வந்தீங்கன்னா அரசியல்ன்றது அவ்வளோ இது இல்லை. அது முதல்ல பிடிச்சிட்டு இருக்கிற புடி அது. புரியுதில்ல உங்களுக்கு? அதை தான் சீமான் சொன்னார், நீ நினச்ச மாதிரி ஏதோ நீந்திட்டு போயெல்லாம் சின்ன சின்ன மீன் தான் வந்து அப்படி குச்சி கச்சின்னு அப்படியே மேலே கொஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க தம்பி, இது அப்படி இல்லைன்னு சொன்னார்ல.
புரியுது, புரியுது.
சீமான் பட்டதை துயரத்தை விட நீங்கள் இப்போ தான் இவ்வளோ தொட்டிருக்கீங்க.
ஆமா. ஒரு விழுக்காடு தான்.
அவருக்கான திரைப்பட வாய்ப்புகள் எப்படிலாம் மறுக்கப்படுது, அவர் அதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட்லாம் எழுதி கதைகள் அதை கூட எப்படி மறுக்கப்பட்டது,
இதோ சாதாரண ஒரு புத்தகத்த வெளியிட முடியல.
ஒரு புத்தகத்தை வந்து எப்படி மறுக்கப்படுது, முதல்ல எப்படி கடிக்கணுன்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ தான் தொற்றுக்குது விஜய், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறான் அவர். ம்.
சரிண்ணா, பல கருத்துக்கள விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம் மகிழ்.